தமிழகத்தில் கடந்த சில காலங்களாக எந்த தேர்தல் வந்தாலும் தேனி மக்களவை தொகுதி மிகுந்த எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுகிறது. அதற்கு காரணம் யாராவது ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் அங்கு போட்டியிடுவதனால். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் EVKS Elangovan போட்டியிட்டார். OPS அவருடைய மகன் ரவீந்திரநாத் போட்டியிட்டார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிட்டார். இவ்வாறு முக்கியமானவர்கள் போட்டியிட்டதனால் அது முக்கியமான தொகுதியாக பார்க்கப்பட்டது. இந்த முறை திரு TTV Dinakaran அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சார்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியிலிருந்து குக்கர் சின்னத்துக்கு போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து அவர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிடுகின்றார். இதனால் தேனி மக்களவை தொகுதி இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இவ்வாறு முக்கியத்துவம் பெற்ற தேனி தொகுதியின் கடந்த கால வரலாறை காணலாம். 2008ஆம் ஆண்டில் நடந்த தொகுதி மறுசீரமைப்பில் தேனி மாவட்டத்தில் இருந்த பெரியகுளம் மக்களவை தொகுதி நீக்கப்பட்டு தேனி மக்களவை தொகுதி என்று புதிதாக உருவாக்கப்பட்டது. பெரியகுளம் மக்களவை தொகுதி என்பது தேனி சட்டமன்ற தொகுதி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, கம்பம் சட்டமன்ற தொகுதி, போடிய நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி ஆகிய 5 தேனி மாவட்ட தொகுதிகளையும் சேடப்பட்டி சட்டமன்ற தொகுதி என்னும் மதுரை மாவட்ட தொகுதியையும் உள்ளடக்கியதாக இருந்தது. இவற்றுள் 2008ஆம் ஆண்டில் நடைபெற்ற தொகுதி சீரமைப்பில் சேடப்பட்டி தொகுதியானது உசிலம்பட்டி தொகுதியோடு இணைக்கப்பட்டது. தேனி தொகுதியின் ஒரு பகுதி போடி தொகுதியோடும் இன்னொரு பகுதி கம்பம் தொகுதியோடும் இணைக்கப்பட்டன. தேனி மக்களவை தொகுதியில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கிறது. சோழவந்தான் தொகுதி எண் 195 என்ற எண்ணிலும், இதில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த இந்த தொகுதி பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு, அதாவது தனி தொகுதியாகும். 197 என்ற தொகுதி எண் கொண்ட உசிலம்பட்டி தொகுதி பொது தொகுதியாகும். இதில் மதுரை மாவட்டத்தில் இருக்கிறது. 198 என்ற எண்ணை கொண்ட ஆண்டிப்பட்டி தொகுதி பொது தொகுதியாகும். இது தேனி மாவட்டத்தில் இருக்கிறது. 199 எண் கொண்ட பெரியகுளம் தொகுதி பட்டியலினத்தவர் போட்டியிடக்கூடிய தனி தொகுதி தேனியில் உள்ளது. 200 என்ற எண் கொண்ட சட்டமன்ற தொகுதி போடிய நாயக்கனூர் தொகுதி பொது தொகுதி.
இதில் தேனி மாவட்டத்தில் இது உள்ளது. 201 என்ற தொகுதி எண் கொண்ட கம்பம் சட்டமன்ற தொகுதி பொது தொகுதியாகும். இதுவும் தேனி மாவட்டத்தில் உள்ளது. இதுவரை மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பணியாற்றிய உறுப்பினர்கள் 3 பேர். 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் JM Haroon Rashid இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பாக வெற்றி பெற்று 5 வருடங்கள் பணியாற்றினார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ரா பார்த்திபன் அவர்கள் வெற்றி பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக MP ஆனார். அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் அதிமுக வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தாலும் தேனி தொகுதியில் மட்டும்தான் அதிமுக மாபெரும் வெற்றி பெற்றது. திரு O panneerselvam அவர்களின் மகன் ரவீந்திரநாத் குமார் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற 17வது மக்களவை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ரவீந்திரநாத் குமார் காங்கிரஸ் வேட்பாளரான EVKS இளங்கோவனை விட 76,693 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பெயரும் போட்டியிட்ட கட்சியும் அவர்கள் வாங்கிய மொத்த வாக்குகளையும் காணலாம். ரவீந்திரநாத் குமார் இரட்டை இலை சின்னத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக போட்டியிட்டு 1354 தபால் வாக்குகளும் மொத்த பெற்ற வாக்குகள் தபால் வாக்குகளை சேர்த்து 5,04,813 வாக்குகள் பெற்று 43.02% பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இரண்டாவது இடத்தில் EVKS Elangovan அவர்கள் கை சின்னத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு திமுக கூட்டணியில் போட்டியிட்டு தபால் வாக்குகள் 2335 பெற்று அதனுடன் சேர்த்து மொத்தம் 4,28,120 வாக்குகள் பெற்று 36.48% வாக்குகள் பெற்றார். மூன்றாவது இடத்தில் திரு TTV Dinakaran அவர்கள் கட்சியில் இருந்த தங்க தமிழ்செல்வன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக பரிசு பெட்டி சின்னத்தில் போட்டியிட்டு தபால் வாக்குகள் 877 பெற்றார். இந்த வாக்குகளோடு சேர்த்து மொத்த வாக்குகள் 1,44,050 வாக்குகள் பெற்று 12.28% வாக்குகள் பெற்றார். நான்காவது இடத்தில் திரு சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டு விவசாயி கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்ட ஷாகுல் ஹமீது 426 தபால் வாக்குகள் பெற்று 27,864 வாக்குகள் பெற்று 2.37% வாக்குகள் பெற்றார்.
ஐந்தாவது இடத்தில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக ஸ்டார்ச் லைட் சின்னத்தில் போட்டியிட்டு 171 தபால் வாக்குகளும் 16,879 மொத்த வாக்குகளும் பெற்று 1.44% வாக்குகள் பெற்றார். ஆறாவதாக நோட்டா சின்னத்தில் 133 தபால் வாக்குகளும் 10,686 மொத்த வாக்குகளையும் பெற்று நோட்டா 0.91% வாக்குகள் பெற்றது. இவ்வாறு கடந்த 17வது மக்களவைத் தேர்தலில் அந்த தொகுதியில் அந்தந்த வேட்பாளர்கள் அவர்கள் சின்னத்தில் வாங்கிய வாக்கு விகிதம் இதுவாகும். அதற்கு முன்பு நடைபெற்ற 16வது மக்களவைத் தேர்தலில் 2014ஆம் ஆண்டு ரா. பார்த்திபன் அவர்கள் அஇஅதிமுக சார்பில் போட்டியிட்டு 5,71,254 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பாக போட்டியிட்ட பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் 2,56,722 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். மூன்றாவது இடம் பிடித்த மதிமுக வேட்பாளர் அழகு சுந்தரம் 1,34,362 வாக்குகள் பெற்றார், தோல்வி கண்டார். நான்காவது இடம் பிடித்த காங்கிரஸ் கட்சியின் JM Arun Rashid 71,432 வாக்குகள் பெற்றார். அதற்கு முன்பு 15வது மக்களவைத் தேர்தலில் 2009ஆம் ஆண்டு 22 வேட்பாளர்கள் போட்டியிட்டதில் காங்கிரஸ் கட்சியின் ஆருண் ரஷீத் அஇஅதிமுகவின் தங்கத்தமிழ் செல்வனை 6,302 வாக்குகள் வேறுபாட்டில் வென்று தேனி மக்களவைத் தொகுதியின் முதல் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அந்த 15வது மக்களவைத் தேர்தல்தான் 2009ஆம் ஆண்டு நடந்த தேனி மாவட்டத்தின் தேனி தொகுதியின் முதல் மக்களவைத் தேர்தலாகும். இதில் JM Arun Rashid Congress கட்சி சார்பாக 3,40,575 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இரண்டாவது இடத்திற்கு அஇஅதிமுக சார்பாக போட்டியிட்ட தங்கத்தமிழ் செல்வன் 3,34,273 வாக்குகள் பெற்றார். மூன்றாம் இடம் பிடித்த தேமுதிக கட்சியின் சந்தானம் அவர்கள் 70,908 வாக்குகளும், பாரதிய ஜனதா கட்சி நான்காம் இடம் பிடித்து பார்வதி அவர்கள் 7,640 வாக்குகளும், பகுஜன் சமாஜ் கட்சி ஐந்தாவது இடம் பிடித்து அந்த கட்சி சார்பாக போட்டியிட்ட கவிதா அவர்கள் 8,023 வாக்குகளும் பெற்றார்கள். இவ்வாறு தொடர்ந்து 3 மக்களவை தேர்தல்களில் மாறி மாறி அந்த தொகுதியில் அதிமுகவும் காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்கின்றன. அதிமுக 2 முறையும் காங்கிரஸ் ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போது நடக்க இருக்கும் 18வது மக்களவை தேர்தலில் 2024 இந்த ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. திரு TTV Dinakaran அவர்களுக்கும் திமுக கூட்டணியிலிருந்து போட்டியிடும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் கடுமையான போட்டி இருக்கிறது. இதில் திரு TTV Dinakaran வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தங்க தமிழ்ச்செல்வன் இரண்டாவது இடத்திலும், மூன்றாவது இடத்திற்கு அஇஅதிமுகவும் சீமான் கட்சியும் போட்டியிடும் என தெரிகிறது. இவ்வாறு தேனி தொகுதியோட இந்த பாராளுமன்ற மக்களவை தேர்தல் நிலவரம் இவ்வாறு இருக்கிறது. இதில் என்ன வேடிக்கை என்றால், தங்கத்தமிழ் செல்வன் முன்னாடி அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வி கண்டார். அதன் பிறகு அமமுக கட்சி சார்பாக போட்டியிட்டு தோல்வியும் கண்டார். தற்போது திமுக சார்பாக போட்டியிட்டு தோல்வி வரும் நிலையில் இருப்பதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. அவர் ராசியோ என்னவோ, தேனியில் நடந்த 3 பாராளுமன்ற தொகுதியிலும் முதலில் போட்டியிட்டது அதிமுக சார்பாக, இரண்டாவது தேர்தலில் அமமுக சார்பாக, மூன்றாவது தேர்தலில் திமுக சார்பாக. இவ்வாறு ஒரு முறை இரட்டை இலை சின்னம், ஒரு முறை பரிசு பெட்டி சின்னம், ஒரு முறை உதயசூரியன் சின்னம் என்று ஒரு தொகுதியிலேயே 3 தேர்தலிலேயே மாறி மாறி வாக்கு சேகரித்த ஒரே அரசியல்வாதி தங்க தமிழ்ச்செல்வன் தான். இதுதான் அந்த தொகுதியில் அவருக்கு மைனஸாகவும் இருக்கிறது. அவர் தோல்விக்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என கூறப்படுகிறது. கட்சிகள் மாறி மாறி, கொள்கைகள் மாறி மாறி, தலைவர்களை மாறி மாறி அதே தொகுதியில் திட்டுவதனால் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. ஆகவே தேனி தொகுதி இந்திய அளவில் மிகவும் கவனிக்கக்கூடிய தொகுதியாக இருக்கிறது. அந்த தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் திரு TTV Dinakaran அவர்கள் வெற்றி பெற்று மக்களவைக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.